என்றும் உங்களுடன் நாம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தொடர்பான வழக்கு விசாரணைகளை நீதிமன்றத்துக்கு அப்பால் முன்னெடுப்பது குறித்து கவனம். வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு விவாதத்தின் மூன்றாம் நாள் இன்று. இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பம். மீனகா ரயிலில் யானை மோதி விபத்து. மட்டக்களப்பு மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்துக்கு பாதிப்பு. இஸ்ரோவினால் உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய உந்துசக்தி கலவை இயந்திரம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தொடர்பான வழக்கு விசாரணைகளை நீதிமன்றத்துக்கு அப்பால் முன்னெடுப்பது குறித்து கவனம் செலுத்தியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து நீதி அமைச்சுடன் கலந்துரையாட உள்ளதாக பிரதி அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்கு நீதிமன்றத்திற்குள் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் உயிரிழந்தார். நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் உரிய நடைமுறைகளுக்கமைய பாதுகாப்பு படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு அனுமதி இல்லை எனவும் உட்பிரவேசிக்கும் சந்தர்ப்பங்களில் சட்டத்தரணிகள் சோதனைக்குட்படுத்தப்பட மாட்டார்கள் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். நீதிமன்ற வளாகத்திற்குள் பிரவேசிக்கும் நபர்களை சோதனை செய்யும் முறைமையை மேலும் கடுமையாக்குவதற்கு எதிர்வரும் நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கூறினார். இதற்கமைய புலனாய்வு பிரிவினர் வழங்கும் தகவல்களின் அடிப்படையில் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு திட்டங்களை பலப்படுத்துவதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையினால் ஆரம்பகட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் நேற்று மாலை புத்தளம் பாலாவியில் கைது செய்யப்பட்டார்.
கல்லோயா மின்னேரியா இடையே ஆறு யானைகள் ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
මේකක් පණ අදිනවා.
நேற்றிரவு பதினொன்று முப்பதுக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த மீனகயா கடுகதி ரயிலில் யானைகள் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் ரயில் தடம் புரண்டுள்ளதால் கொழும்பு மட்டக்களப்பு மார்க்கத்துக்கிடையேயான ரயில் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கவிருந்த புலதிசை ரயில் சேவை நேற்றிரவு ரத்து செய்யப்பட்டது.
வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று மூன்றாவது நாளாகவும் இடம்பெறவுள்ளது.
இதற்காக பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதற்கு கூடவுள்ளது. எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதனையடுத்து வரவு செலவு திட்டம் தொடர்பான குழுநிலை விவாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை பத்தொன்பது நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் இருபத்தோராம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் இரண்டாவது நாளில் சபையில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற கிராமங்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த பிரதேசம் மீள்குடியேற்றங்கள் நடைபெற்று இடைநடுவிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டு அரைகுறையாக காணப்படுகின்றது. மீனவ செல்வ வளத்தை தமிழக மீனவர்கள் சூறையாடுகிறார்கள். தொப்புள் கொடி உறவு என்று சொல்லிவிட்டு எங்களுடைய வளங்களை சூறையாடுகின்றார் என்று கூறிய கடற்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அவ்வாறு தான் எங்களுடைய நிலைமை இருக்கின்றது.
வடக்கு மாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே பல்வேறு சமூக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. யுத்தம் மற்றும் இடப்பெயர்கள் காரணமாக இந்த துறைகளிலே பாரிய பின்னடைவுகளும் வீழ்ச்சிகளும் காணப்படுகின்றன. அவற்றை கருத்திலே கொண்டுதான் இந்த அரசாங்கமானது வடக்கு மாகாணத்துக்கு அதிகமான நிதியை விடுவித்து இந்த பிரதேசங்களை மீளவும் செழுமை பொருந்திய பிரதேசங்களாக மாற்றுவதற்கு இந்த எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பது வரவேற்கக்கூடிய விடயமாகும்.
உலகிலுள்ள ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றும் பாரிய சர்வதேச மாநாடான இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா கொழும்பு மாநாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. மாநாட்டின் பிரதம உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றவுள்ளார்.
இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இதன் மூலம் இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் திறன்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் சர்வதேச அளவில் பிரபல்யம் அடைவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்படுகின்றது. இந்திய சுற்றுலா மேம்பாட்டின் தந்தையாக திகழும் இன்கிரெடிபிள் இந்தியா எண்ணக்கருவின் ஸ்தாபகர் அமிதாப் காந்த் இன்றைய மாநாட்டில் சிறப்புரையாற்றவுள்ளார். இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது.
முல்லைத்தீவு தேராங்கண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலைக்கு பாதணிகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
முல்லைத்தீவு துணுக்காய் தேராங்கண்டல் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்டவர்கள் கலை கலாசார அம்சங்களுடன் வரவேற்கப்பட்டனர். பாடசாலை முன்றலில் பொங்கல் பொங்கப்பட்ட பின்னர் பாடசாலை மண்டபத்தில் புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதனை அடுத்து மாணவர்களுக்கான காலணிகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
அவங்க உடனே விட்டுருவோம், நாங்கள் விட தான் கத்துவோம்.
අහිංසක දුප්පත් ප්‍රදේශයක්.
இன்றும் வறுமை கோட்டின் கீழ் உள்ள பகுதி இது. பார்க்கும்போது உயர்தரத்துக்கு கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லை, ஆசிரியர் பயிற்சி இல்லை. ஆகவே நாம் தற்போது டிஜிட்டல் முறையில் விஞ்ஞானம் கற்பிக்கின்றோம். அரசாங்க அனுமதியுடைய கல்வி திட்டத்தை டிஜிட்டல் மயமாக்கி அதனையே இந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். நாம் இன்று ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டங்களை ஆரம்பித்துள்ளோம். இது வெற்றியடைந்தால் அரசாங்கத்துடன் கலந்துரையாடி இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
හැමතැනටම මේ ප්‍රෝග්‍රෑම් එක.
இஸ்ரோவினால் உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரம். பிலிப்பைன்ஸில் நுழம்புகளை பிடிப்பவர்களுக்கு பணப்பரிசு. காலநிலை மாற்றத்தால் இதுவரை இல்லாத அளவு உருகி வரும் பனிப்பாறைகள். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Part of India's push.
விண்வெளித்துறையில் தற்சார்பு நிலையை அடைந்து வரும் வகையில் பத்து டன் எடையில் உலகின் மிகப்பெரிய செங்குத்து உந்து சக்தி கலவை இயந்திரத்தை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. விண்வெளித்துறையில் இஸ்ரோ தற்சார்பு நிலையை அடைந்து வரும் நிலையில் தற்போது கிரையோஜெனிக் இன்ஜின் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த புதிய சாதனம் பெங்களூரில் உள்ள மத்திய தயாரிப்பு தொழில்நுட்ப மையம் ஆகியவற்றுடன் இணைந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ராக்கெட் மோட்டார்களில் திட உந்துவிசை மிக முக்கியமானதெனவும் இவற்றின் உற்பத்திக்கு அதிக உணர்திறன் மற்றும் அபாயகரமான பொருட்களின் துல்லியமான கலவை இயந்திரம் தேவைப்படுவதாகவும் தற்போது உருவாக்கப்பட்டுள்ள பத்து டன் எடையுள்ள செங்குத்து கலவை இயந்திரம் உலகிலேயே மிக பெரியது எனவும் இஸ்ரோ குறிப்பிட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் உள்ள நகரம் ஒன்றின் நுழம்புகளை பிடிப்பவர்களுக்கு பணப்பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெங்கு பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐந்து நுழம்புகளுக்கு ஒரு பெசோ வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் இருபத்தொரு பேர் எழுநூறு நுழம்புகள் மற்றும் நுழம்பு குடும்பங்களை பிடித்து பணப்பரிசினை பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உயிருடன் உள்ள இல்லாத அனைத்து வகையான நுழம்புகள் மற்றும் நுழம்பு குழம்புகளை பிடிப்பவர்களுக்கு பணப்பரிசுகள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
That the world's largest iceberg has just
காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் உலகின் பனிப்பாறைகள் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக வேகமாக உருகி வருவதாக ஆய்வுகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. மலை பனிப்பாறைகள், உறைந்த பனியாறுகள் உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களுக்கு நன்னீர் வளமாக செயற்படுகின்றது. அவை முழுமையாக உருகும் பட்சத்தில் உலகளாவிய கடல் மட்டம் முப்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் வரை உயரும் என ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து அவை ஆறாயிரத்து ஐநூறு பில்லியன் தொன்களுக்கும் அதிகமாக உருகியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள முப்பத்தைந்து ஆராய்ச்சி குழுக்களிடமிருந்து இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மதிப்பீட்டு ஆய்வுகள் பெற்றுக் கொள்ளப்பட்டதன் பின்னர் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
size of a city, but instead of staying put, it starts drifting like a giant ice ship.
Champions கிண்ண கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் அணிகள் இன்று மோதவுள்ளன. துபாயில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ள எம் டி வி ஊடக வலையமைப்பின் டிவி ஒன் அலைவரிசை மற்றும் triple W dot Sirasa T V dot L K என்ற எமது இணையதளத்தில் சகல போட்டிகளையும் உங்களால் கண்டுகளிக்க முடியும். இலங்கை அணியின் மகேஷ் தீக்ஷன ஐசிசி ஒருநாள் பந்து வீச்சாளர்களுக்கான தரப்படுத்தலில் முதலிடத்தில் முன்னேறியுள்ளார்.
ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் தரவரிசை பட்டியலை சர்வதேச கிரிக்கெட் பேரவை நேற்று வெளியிட்டது. இதுவரை இரண்டாவது இடத்திலிருந்த மகேஷ் தீக்ஷன அறுநூற்று எண்பது புள்ளிகளுடன் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் அவர் சிறப்பாக செயற்பட்டதன் மூலம் தரவரிசையில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதற்கமைய இதுவரை முதலாம் இடத்திலிருந்து ஆப்கானிஸ்தானின் ரஷீத் கான் இரண்டாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ளார். அண்மையில் வெளியிடப்பட்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிக்கான துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசையில் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்கவும் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.